திருச்சி சிவாவை பொளந்து கட்டிய வ.உ.சி பேத்தி, திமுகவுக்கு இந்த அசிங்கம் தேவையா? காட்டுத்தீயாக வைரலாகும் வீடியோ. VandeMataram பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டை குறிக்கும் வகையில் நடந்த கொண்டாட்டம் தொடர்பாக விவாதம் மாநிலங்களவையில் நடந்தது. இதை மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தொடங்கி வைத்தார். இந்த விவாதத்தில் திமுக எம்பி திருச்சி சிவா பேசுகையில், வட இந்தியாவில் வ.உ.சி பெயரில் சாலை உள்ளதா? பாரதியார் பெயரில் தெருவுக்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளதா? வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி யாருக்காவது தெரியுமா என திடீரென்று பேசினார். தமிழக சுதந்திர போராட்ட வீரர்கள் குறித்து திமுக பேசியது இல்லை என்றாலும் மக்களவையில் உதயநிதி வாழ்க, சுதந்திர தினத்தை கருப்பு நாள் என கூறிய ஈவேரா வாழ்க என பேசிய வாய் இன்று சுதந்திர தியாகிகளை பற்றி பேசியது ஆச்சரியமளிக்கிறது. வட இந்தியாவை விடுங்கள், தமிழகத்தில் கருணாநிதி, ஈவேரா சிலைகள் அதிகமா, இல்லை வ.உ.chidambarampillai, பாரதியார், வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலைகள் அதிகமாக இருக்கிறதா என்ற கேள்விகளை முன்வைத்துள்ளார்கள். மேலும் இந்த நிலையில் திருச்சி சிவாவுக்கு வ.உ.சி பேத்தி மரகதம் மீனாட்சி வீடியோ வெளியிட்டு சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். மேலும் பிரதமர் மோடி VandeMataram குறித்து பேசிய போது வ.உ.சி கப்பல் ஓட்டினார் என பெருமையாக பேசினார். இதைவிட வேறு என்ன பெருமை வேண்டும்? வ.உ.சி உள்ளிட்ட தலைவர்களை முடக்குவதிலேயே திமுக, காங்கிரஸ் மிகவும் அக்கறையோடு செயல்பட்டனர். இதைவிட வேறு என்ன வேண்டும்? இதற்கு எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று மரகதம் தனது வீடியோவில் குறிப்பிட்டிருக்கிறார்.
பொள்ளாச்சியிலிருந்து மரகத மீனாட்சி ராஜா. திருச்சி சிவா அவர்கள் பாராளுமன்றத்தில் வ.உ.சியுடைய பெயர் வட இந்தியாவில் இல்லை என்று மிகவும் வருத்தப்பட்டிருக்கிறார். பாவம், ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கிறார். இவர் தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கிறாரே, எத்தனை பல்கலைக்கழகத்திற்கு வ.உ.சியின் பெயர் வைத்திருக்கிறார்? எத்தனை நூலகத்திற்கு வ.உ.சியின் பெயர் வைத்திருக்கிறார்? இவர்களுக்கு பாராளுமன்றத்தில் சிலை வைக்க வாய்ப்பு கிடைத்தபோது வ.உ.சிக்கா சிலை வைத்தார்கள்? முரசொலி மாறனுக்கு சிலை வைத்தார்கள். முரசொலி மாறன் என்ன தியாகம் செய்து சிறைக்கு சென்று சுதந்திரம் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்தாரா? இப்பொழுது பாராளுமன்றத்தில் வ.உ.சியின் பெயர் வட இந்தியாவில் இல்லை என்று கூறுகிறார். முதலில் தெரிந்து கொள்ளுங்கள், வ.உ.சியின் பெயர் வட இந்தியாவில் இல்லாத காரணம் அவர் தென்னிந்தியர் என்பதால் அல்ல, அவர் காந்திஜிக்கு சால்ரா தட்டவில்லை என்பதுதான். உங்களுக்கு தெரியுமா வட இந்தியாவில் எத்தனை பேர் சுதந்திரத்துக்காக போராடினார்கள் என்று? பிபின் சந்திரபாலருக்கு வட இந்தியாவில் தெரு வட இந்திய தெருக்களில் பெயர் இருக்கிறதா அல்லது தென்னிந்திய தெருக்களில் பெயர் இருக்கிறதா? தமிழ்நாட்டில் யாருக்காவது அவரை தெரியுமா? இன்னும் அரவிந்தர், சித்தரஞ்சன் தாஸ், குதிராம் போஸ், இன்னும் ஏராளமான பேர் வட இந்தியாவிலும் சுதந்திரத்துக்காக போராடினார்கள், தென்னிந்தியாவிலும் சுதந்திரத்துக்காக போராடினார்கள். அவர்கள் பெயரெல்லாம் ஏன் தெரியவில்லை? அது காந்தி நேருவின் கூட்டுச்சதி. என்னமோ சுதந்திரத்தையே இவர்கள் இருவரும் தான் வாங்கி கொடுத்தது போல எல்லா பக்கங்களிலும் இவர்கள் பெயர் இருக்கிறது.
அதனால் வ உ சியின் பெயர் வட இந்தியாவில் இல்லை என்பதற்கு ஒரே காரணம் அவர் காந்திஜிக்கு ஜால்ரா தட்டாததுதான். அவர் தென்னிந்தியார் என்பதால் அல்ல. வட இந்தியாவில் உள்ள பல தலைவர்களுக்கும் இந்தியா முழுவதும் எந்த புகழும் இல்லை. அது மட்டுமல்ல, இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த திமுக வ உ சிக்கு எவ்வளவோ செய்திருக்கலாம். வ உ சி எழுதிய மெய்யறத்தை பாடமாக வைக்கச் சொல்லி நான் பத்தாண்டுகளாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அது ஒரு ஒரே வரி ஆத்திச்சூடி போன்றது. அதை இவர்கள் ஏறெடுத்தாவது பார்த்தார்களா? வ உ சிதம்பரம் பிள்ளை என்ற பெயரை வ உ சிதம்பரனார் என்ற சுருக்குவதில் தான் இவர்கள் கவனம் இருக்கிறது. மோடி அவர்கள் எவ்வளவு அழகாக VandeMataram பற்றி பேசும்பொழுது வ உ சி கப்பல் ஓட்டியதை பற்றி பெருமையாக வ உ சிதம்பரம் பிள்ளை என்று குறிப்பிட்டு பேசுகிறார். இதைவிட நமக்கு என்ன பெருமை வேண்டும்? காங்கிரசும் திமுகவும் வ உ சியை மற்றும் பல தலைவர்களை முடக்குவதில் மிகவும் அக்கறையோடு செயல்பட்டார்கள். இப்பொழுது வந்து வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.